நிர்வாகம் கொடுத்த வாரியம் விற்பனைத்தன்மை வேண்டும் என்ற பெயரில் அந்த வாரியத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்களை உறுப்பினராக்குகிற ஒரு முயற்சி இந்த மசோதா மூலம் இது இஸ்லாமியர்களை குறிவைத்து நடத்தப்படுகிற பல்வேறு தாக்குதல்களும் இதுவும் ஒன்றாக விளங்குகிறது என்பதை உணர்ந்து கொண்ட அனைத்து எதிர்கட்சிகளும் ஒருங்கிணைந்து ஒருமித்த குரலில் எதிர்ப்பு குரலை எழுப்பியதன் விளைவாக அதனை இப்போது இரு அவைகளின் இணைப்பு ஆய்வுக்குழுவுக்கு அனுப்பியிருக்கிறார் இது எதிர்கட்சிகள் முன்னெடுத்த முயற்சிக்கு கிடைத்த வெற்றி சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் குறிப்பாக இஸ்லாமியர்கள் பாரதிய ஜனதாவுக்கு வாக்களிப்பதில்லை என்கிற நிலை பாரதிய ஜனதாவின் வெறுப்பு அரசியலால் விளைந்த ஒன்று அந்த வெறுப்பு அரசியலின் உச்சமாக மீண்டும் பாரதிய ஜனதா அரசு இந்த மசோதாவை அறிமுகப்படுத்தியது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நான் அதை கடுமையாக எதிர்த்து எனது கருத்தை பதிவு செய்திருக்கிறேன் காங்கிரஸ் திரிணாமுல் காங்கிரஸ் திமுக இடதுசாரி கட்சிகள் என்று இந்தியா கூட்டணியிடம் உள்ள அனைத்து கட்சியினரும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்ததன் அடிப்படையிலே இன்றைக்கு ஜாய் பார்லிமெண்டரி கமிட்டி என்ற இரு அவைகளை சார்ந்த உறுப்பினர்களுக்கு இடம்பெறக்கூடிய கலந்தாய்வு குழு அனுப்பப்பட்டது நிகை குழுவில் இருப்பவர்கள் நேர்மையாக சட்டத்துக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் ஒரு இறக்கணும் பாரபட்சமான போக்கு அல்லது சமூக நீதிக்கு எதிரான போக்கு அவ்வப்போது வெளிப்படுகிறது சமூக நீதியை பேசுகிற திரைப்படங்கள் மனித உரிமைகளை பேசுகிற திரைப்படங்கள் பகுத்தறிவை பேசுகிற திரைப்படங்கள் பெரும் சவால்களை சந்திக்கக்கூடிய அளவுக்கு பென்சார் உள்ள உறுப்பினர்கள் நெருக்கடியை ஏற்படுத்துகிறார்கள் என்பது வேதனை அளிக்கிறது அதற்கென்று வரையறுத்தப்பட்ட விதிகளின்படி செயல்பட வேண்டும் என்பதை யாருக்கு மாற்றத்திலே இல்லை ஆனால் அண்ணாதுரை என்கிற பெயரையே திரைப்படத்தில் பயன்படுத்தக்கூடாது என்பது எந்த நிதியில் உள்ளதற்கு தெரியவில்லை உள்ளபடியே அதிர்ச்சியாக இருக்கிறது டோடர் சேக்வாரா என்ற திரைப்படத்தின் பாடல் மற்றும் முன்னோட்ட காட்டு வெளியீடு நிகழ்ச்சிகள் இங்கே கலை

பிரச்சனையில் குறிப்பான கருத்துக்கள் இதுவும் இல்லை இது அவரே கற்பனை செய்து பரப்புகிற ஒரு அவதி இதில் மேற்கொண்டு கருத்து சொல்லும் இந்து மத ஆன்மீக வந்து தொடர்ச்சியாக அவர் வந்து முருகான் முருகன் இல்லை முருக அதாவது தமிழ் கடவுள் வந்து முருகன் இப்போ இந்து கடலாம் மாற்ற போகிறாங்க இதுக்கு பாஜக தரப்பும் சொல்லி அதுக்கு ஆதரவான ஒரு பயங்கரமான விமர்சனம் வச்சுக்கணும் அதை உச்சகட்டமாக திரைப்பட மோகன்ஜி அவர்கள் வந்து அவரை சூரசம்காரம் செய்யணும் எந்த பேசணும் இந்து வந்து சூரசம்காரம் தமிழ்நாட்டிலும் இப்போது இந்து இந்து அல்லாதவர் என்கிற அரசியலை வேகமாக நினைக்க தலைவர் முருகன் கடவுள் என்பது எல்லோரும் காலங்காலமாக நம்பிக்கொண்டிருக்கிற ஒன்று சொல்லிக்கொண்டேன் திரு சுவி சிவம் அவர்கள் புதிதாக அதை சொல்லவில்லை பல நூறாண்டுகளாக தமிழ் மக்கள் முருகனை தமிழ் கடவுள் என்றுதான் வணங்கி வருகிறார்கள் வழிபட்டு வருகிறார்கள் இதுல என்ன அவர்கள் தவறாக தெரியவில்லை தமிழ்நாட்டு அரசியல் களத்தை மதவாத அரசியல் களமாக மாற்றுகிற முயற்சியில் தொடர்பு பலர் ஈடுபட்டு வருகிறார்கள் இதற்கு தமிழ் மக்கள் இடம் மாட்டார்கள் எனக்கு வந்து வழக்கமா அமைதி

தங்கப்பதக்கத்தை வென்றெடுப்பார் என்கிற பேச்சு உலகளாவியளவில்லை சூழலில் வெறும் நூறு கிராம் எடை கூடுதலாக இருக்கிறது என்ற காரணத்தை வெளியேற்றியிருப்பது பெரும் அதிர்ச்சியாக இருக்கிறது இந்த பின்னணியிலே பாஜகவினர் ஆர் எஸ் எஸ் கட்சி ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சார்ந்தவர்கள் இருக்கலாம் என்கிற ஒரு யூகம் அல்லது சந்தேகம் ஊடகங்களே புலனாய்வு செய்து எழுதக்கூடிய நிலை நாம் பார்க்கும் நிலையை நாம் பார்க்கிறோம் பிஜேபிக்கு எதிரானவர்கள் கட்சி சார்பற்ற நிலையில் கருத்துக்களை தேடிப்பிடித்து புலனாய்வு செய்து பதிவு செய்யக்கூடிய ஊடகங்களிலேயே இங்கு வந்திருக்கிறது என்கிற போது இந்தபடியே வேதனையாக இருக்கிறது இந்த நிலையிலே வினேஷ் போகத் அவர்கள் இனி விளையாடப் போவதில்லை இந்த போட்டிகளில் பங்கேற்கப் போவதில்லை என்று அறிவித்திருப்பது கூடுதல் கவலை இருக்கிறது அவர் தன்னுடைய நிலையை அதுபரிசீலை வேண்டும் இதுபோன்ற நெருக்கடிகளை கடந்த காலங்களில் எப்படி அவர் சந்தித்தாரோ கடந்து வந்தாரோ அதை போல இப்போதும் அதே துணிச்சலோடு அதை எதிர்கொள்ள வேண்டும் என்று கேட்டார்